Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம ஒரு கப் கோதுமை மாவு வச்சு திகட்டாத அளவுக்கு அல்வாவை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த அல்வா பண்ணுறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்வா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இது போல் கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக 200 கிராம் அளவுக்கு இருக்குது. நீங்கள் இது போல் மெஷர்மெண்ட் கப்புக்கு பதிலாக வீட்டில் இருக்க டம்ளர் யூஸ் பண்ணி கூட அளந்து சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை ரொம்ப கெட்டியாவோ இலக்கமாவோ எப்படி வேணாலும் பிசைஞ்சிக்கலாம். இப்படி தான் இருக்கணுன்ற ஆர்டர் எதுவும் இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன். நம்ம பிசைஞ்ச மாவு கூட இப்போ 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா சேர்த்துறாதீங்க, அதிகமாகிடும். 4 கப் கரெக்டான அளவு. பாருங்க, இந்த அளவுக்கு மாவு ஃபுல்லாக மூழ்கி இருக்கணும். இதை ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்படியே இதை ஊற விட்டுடலாம். பாருங்க, மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. கலரே ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை கை வச்சுட்டு நல்லா புளி கரைக்கிற மாதிரி கரைச்சி விட்டுருங்க. நல்லா கை வச்சு பிசைய பிசைய மாவுலேருந்து ஈஸியாக பால் எடுக்க வரும். எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் எல்லாமே தனியாக வெளியே வந்துடும். பாருங்க, இது போல் நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. புளி கரைக்கிற சேம் ப்ராசஸ் தான். பாருங்க, மாவுலேருந்து பால் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்க, கொஞ்ச நேரத்திலேயே இதில் இருக்க எல்லா வேஸ்டேஜும் வெளியே வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு ஸ்டெய்னர் வச்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த மாவில் இருக்க பால் மட்டும்தான் தேவை. அதில் தான் நம்ம அல்வா ரெடி பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இது போல் ஃபில்டர் பண்ணிட்டு வெளியே எடுத்துடலாம். இப்போ இதில் இருக்கிறதையும் கையால் இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மாவில் இருக்க பால் எல்லாமே போய் வேஸ்டேஜ் எல்லாமே வெளியே வந்துருச்சு. இந்த மாவை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, இதை வச்சிடலாம். அடியில் இருக்க பாலை தான் இப்போது அல்வா பண்ண போகிறோம். பாருங்க, பால் நல்லா இந்த அளவுக்கு பியூராக இருக்கணும். அப்போ தான் அல்வாவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி ஒரு கேரமல் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இது கூட தேவைப்பட்டா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு நல்லா கேரமல் ஆகி வந்துடும். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பால், அதுலேருந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடுங்க. மொத்தத்தையும் ஒரே அடியாக சேர்த்துட்டா இந்த சர்க்கரையோட நல்லா கலந்து வராது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஓரளவுக்கு சர்க்கரையோட மிக்ஸ் ஆனதும் மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம ஒரேடியாக சேர்த்துட்டு கலந்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. இல்லைனா அடியில் கட்டி கட்டியாக ஆயிடும். ஒரு 2 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. நம்ம சேர்த்த கோதுமை பால் நல்லாவே இது போல் திக்காகி வந்திருக்கு.
அல்வா பண்ணுறதுக்கு எப்பயும் அடிகனமான பாத்திரம் இல்லைனா நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் ஈஸியாக வரும். இது நல்லாவே திக்காகி இருக்குது. இன்னமுமே இது நல்லா திக்காகணும். மாவு டிரான்ஸ்பரண்ட் கலருக்கு வரணும். அப்போ தான் நம்ம இது கூட எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாமே ஆட் பண்ண முடியும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மாவு ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்திருக்கு. இது கூட இப்போது 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். நீங்கள் ஸ்வீட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு இந்த டைமில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி திரும்பவும் தண்ணி விட்ட மாதிரி வரும். பாருங்கள், சர்க்கரை ஃபுல்லாகவே மெல்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூட கலருக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் ரெட் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். Food colour full and full optional தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஃபுட் கலருக்கு பதிலாக நேச்சுரலாகவே டார்க் கலர் வரணும்னா நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைனா நாட்டு சர்க்கரை ரெண்டுமே கலர் கொடுக்கக்கூடியது தான். நீங்கள் உங்களுக்கு எது ஆப்ஷனலாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 20 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அல்வா பண்ணுறதுக்கு மொத்தமாக 8 ஸ்பூன் போல் நெய் தேவைப்படும். நீங்கள் பாதி நெய்யும் பாதி சமையல் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அல்வா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுச்சுன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அதுதான் அல்வா பதம்னு சொல்லுவாங்க. பாருங்க, இப்போவே நமக்கு லைட்டாக ஒட்டாமல் தான் வந்திருக்கு. பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சுன்னா கிட்டத்தட்ட அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காவாக இருந்தால் ஒரு 3 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பை 1-2 உடச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். முந்திரி ஏலக்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. அல்வா சீக்கிரமாகவே ரெடி ஆகணும்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து கலந்து விடுங்க. அப்போ சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். கடைசியாக இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். அல்வா பண்ணுறதுக்கு நம்ம மாவு எடுத்தோம் இல்லையா, அதில் அரை கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். 1 கப் மாவுக்கு அரை கப் நெய் கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் பாதி நெய்யாகவும் பாதி எண்ணெயாகவும் கூட சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ரெடி பண்ண ஆரம்பித்து 35 நிமிஷம் கிட்ட ஆகியிருக்கு. அல்வா நல்லாவே ரெடியாகி வந்திருக்கு. பேனில் இது போல் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னா பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அல்வாவுக்கு ஷேப் கொடுக்கணுன்னா ஏதாவது ஒரு மோல்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் எந்த ஷேப்பும் கொடுக்கல, அப்படியே தான் சர்வ் பண்ணுறேன். அல்வா பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் இதே போல் நான் சொன்ன அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அல்வா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.